வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அழகான ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்துக்கான வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதற்கான ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஒரு நவம்பர் மாதத்துக்கிட்ட அந்த கோயிலுக்கு நாங்கள் போனோம். இந்த கோயிலுக்கு போகும் பொழுது எனக்கு முழுமையான ஒரு வரலாறுலாம் தெரியலை. ஒரு யூடியூப்பில் அந்த வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த கோயிலுக்கு போயாச்சு. சென்னைக்கு பக்கத்தில் தான், Kalpakkam த்துக்கிட்ட. இந்த கோயிலுக்கு போனோன்னே சுவாமியெல்லாம் பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோவை பதிவு பண்ணணும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் முடியவே இல்லை. எங்கள் வீட்டில் உட்காந்து பதிவு பண்ணணும்னு முயற்சி செய்யும் பொழுது ஏதோ ஒரு தப்பு, எங்கேயோ நம்ம எதையோ விட்டுட்டு வந்த மாதிரி இருக்குது. ஒரு திருப்தியே இல்லை. என்ன நம்ம பண்ணோம்? அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, சாமியே பார்த்தாச்சு, ஏன் மனசு வந்து திருப்தியே அடையலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு நவம்பர் மாதம் போனோம்னு சொன்னோம் இல்லையா, இந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாக இந்த தாட்டு தான். அந்த கோயிலே எனக்கு ரீகால் ஆகிட்டே இருக்குது, யோசிச்சுட்டே இருக்கேன். அப்போ நம்ம போன பாதையெல்லாம் யோசிக்கிறேன், இடையில ஏதாவது சிவன் கோயிலை விட்டுட்டு வந்துட்டோமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது செண்பகேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமானது இந்த இடம் அப்படிங்கிற ஒரு போர்டு பார்த்த ஞாபகம். அது திடீர்னு மனசுக்குள்ளே வந்துருச்சு. ஏதாவது நம்ம போகிறப்ப பார்த்தோன்னா நம்மளோட மூளை என்ன பண்ணும், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும். அது மாதிரி என் மூளை அந்த இதை அப்சர்வ் பண்ணிருச்சு. அப்போ நம்ம செண்பகேஸ்வரரை பார்க்கல, அதனால தான் நம்ம இவ்வளோ அல்லல் படுறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஜனவரி மாதம் கிளம்புறோம் செண்பகேஸ்வரரை பார்க்கணுங்கிறதுக்காக. பாண்டிச்சேரி முடிச்சுட்டு நேராக இந்த கோயிலுக்கு தான் வரோம். ஒரு சாயங்காலம் வரும்பொழுது ஷூட்டிங் போயிட்டு இருந்தது, எதிர்நீச்சல் சீரியலோட ஷூட்டிங். அங்கே இருக்கக்கூடிய நடிகர்களோ நடிகைகளோ என் கண்ணுக்கு வரல. ஏன்னா நமக்கு ஆனந்த நடனனுடைய திருக்கூத்தெல்லாம் பார்க்க ஆசைப்படுறோம். அதனால் கோயிலை போய் திருப்பி போய் வலம் வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கோயில் குருக்கள் கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி பாருங்கள் என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது, செண்பகேஸ்வரர்னு இங்கே ஒரு கோயில் இருக்கா பக்கத்தில், இந்த கோயிலை பற்றி நான் போகணும் அப்படின்னு சொன்னேன். என்னம்மா சொல்கிறீங்க என் அப்படின்னு சொன்னோன்னா அவர்கிட்ட நான் என்னோடய அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சு வந்தேன். இந்த கோயில் அவ்வளோ அழகான கோயில், ஆனால் கூட பாருங்கள் இந்த கோயிலுடைய வரலாறு வியக்க வைக்கிற மாதிரி இருந்தது. பரமேஸ்வர பல்லவன் அப்படிங்கிற ஒரு மன்னன் தான் இந்த பகுதியை ஆண்டு வந்தான். பல்லவ மன்னர்கள் காலத்துக்கு அப்புறம் சோழர்கள் கூட இந்த கோயிலுக்கு புனரமைப்புக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. எப்பொழுதுமே நம்ம ஒரு கோயில் இத்தனை வருஷம் அப்படின்னு நம்ம கட்டடக்கலையை வச்சு சொல்கிறோம். ஆனால் சுவாமி எவ்வளோ மூலமானவர், ஆதி அந்தமற்ற பரம்பொருளை வணங்குவதற்கு ஒரு ஏற்ற ஒரு பகுதியாக தான் கோயிலை வச்சு வழிபாடு நம்ம பண்ணுறோம். அப்படிப்பட்ட இந்த ஊர் ரொம்ப ரொம்ப பழமையானது. இங்கே அந்த காலத்தில் பக்தி சிறந்தோங்கி இருந்திருக்கு. இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போ பார்த்தாலும் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன பேசிகிட்டு இருக்கோமோ அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம கூகுள் வந்து நமக்கு சில விஷயத்தை காட்டும். அது மாதிரி எனக்கு கூகுள் வந்து நிறையா பேருடைய இந்த கோயில் பற்றின ஆராய்ச்சிக்கு உண்டான பதிவு எல்லாத்தையும் படிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு எனக்கு கிடைச்சது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஊர் பாருங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய செண்பகேஸ்வரர் ஆலயத்துக்கு மொத போயிட்டு அப்புறம் தான் அந்த கோயிலுக்கு வரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடையும் பொழுது மந்திரமலையை மத்தா வச்சுருந்தாங்க. வாசுகிங்கிற பாம்பை கயிறாக வச்சுருந்தாங்க. மந்திரமலை கீழே இறங்காமல் இருப்பதற்காக மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார்னா கூர்ம அவதாரம் எடுத்து அதை தாங்கிட்டு இருப்பார். வாசுகி இவங்க கயிறாக வந்து இழுக்கும் பொழுது விஷத்தை கக்கும். அந்த விஷமும் இந்த ஆலகால விஷமும் என்ன பண்ணும், பயங்கரமான பிரளயத்தையும் உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை சுவாமி பருகுவார். பருகும் பொழுது அம்பிகை சுவாமியின் கண்டத்தை பிடிப்பா. அந்த விஷம் வந்து அந்த நீலகண்டனின் கிட்டேயே நின்றும் அப்படிங்கிற அந்த வரலாறுல கூர்ம அவதாரமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் பாதிப்படைஞ்சிருப்பார். அதனால் அவருக்குள்ள விஷ முடிச்சுக்கள்லாம் இருக்கும். அந்த விஷ முடிச்சுக்கள் நீங்குவதற்காக மகாலட்சுமி சுவாமி கிட்ட கேட்பாங்க. இறைவன் எப்பொழுதுமே மிகப்பெரியவர், ஆதியும் அந்தமுமற்ற பரம்பொருள். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த மாதிரி செண்பகவனம் நிறைந்த ஒரு பகுதி இருக்குது, அந்த இடத்துல நீ தவம் பண்ணி வாங்க. தவம் பண்ணி வர்ற காலத்தில் கண்டிப்பாக உங்களின் வேண்டுதல் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இறைவனின் அருளை நம்ம பெறுவதற்கு ஒரு பாத்திரம், நல்ல பாத்திரமாக மாறணும். இந்த வழிபாடெல்லாம் என்ன பண்ணணும்னா நமக்கு அந்த நல்ல பாத்திரம் ஆவதற்கான ஒரு வழி துணையாக இருக்கும். அதன்படி மகாலட்சுமியும் வராங்க. இந்த பாலாற்றுக்கிட்ட அந்த காலத்தில் நிறையா செண்பக மரம் நிறைஞ்சிருக்கு. அந்த செண்பக மரம் நிறைந்த அந்த பகுதியில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து அவங்க வணங்கிட்டு வராங்க. அப்படி வணங்கி வரும் பொழுது நிறைய தொல்லையெல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அந்த ஏற்படுறப்ப அவங்களை காப்பாற்றுவதற்காக அங்கே நந்தி தேவரே வந்து காவல் கேட்குறாரு. அதனால இன்றைக்கி செண்பகேஸ்வரர் கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போது நந்தி தேவர் சுவாமியை பார்த்து இல்லாமல் கோயிலை ப கோயில் வாசலை பார்த்து இருக்கிற மாதிரி இருப்பார். அப்படி மகாலட்சுமி வணங்கி வந்த காலத்தில் சுவாமி அவங்களுக்கு அருள் புரிஞ்சு கூர்ம அவதாரமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவோடைய விஷ முடிச்சுக்களை எல்லாம் நீக்குவார். அப்படி நீக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் திருக்கைலாய காட்சியாக காண்பித்த இடம் எதுனா இப்போ நாங்கள் போன அந்த சிவாலயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ செண்பகேஸ்வரரை போய் பார்த்துட்டு தாங்க கைலாசநாதரை பார்க்கணும். நான் கைலாசநாதரை பார்த்துட்டேன், செண்பகேஸ்வரருக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். இந்த வரலாறுலாம் கேட்டுட்டு அவர், இருங்க எங்கள் அப்பா தான் இங்கே பூஜை பண்ணிகிட்ருக்காரு, கோயில் நல்லா சாத்திடுவாங்க, அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் போய் சுவாமியை பாருங்கள் அப்படின்னாரு. நாங்கள் வேகமாக போய் சுவாமியை பார்த்தோம். பிரமிச்சிட்டேன். வாழ்க்கையில் இறைவனின் பேரருள் பெரும் கருணை என்னன்னா, இந்த கோயிலை பார்க்கும்போது மனம் அவ்வளோ நிறைஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநின்ற ஊர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் வழியில் பாடல் பெற்ற ஸ்தல வரிசையில் லட்சுமிபுரீஸ்வரர்னு ஒரு கோயிலுக்கு போனோம். மகாலட்சுமி வணங்கிய திருத்தலம் அது. அதே மாதிரி தான் இந்த கோயிலே என் கண்ணுக்கு தெரியுது. நாங்கள் லட்சுமிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது புனரமைப்பில் இருந்தது. அதே மாதிரி இந்த கோயிலும் புனரமைப்பில் இருக்குது. அமைப்பு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அங்கே எப்படி அம்பிகை இருப்பாளோ அதே மாதிரி தான் என்ன இந்த இடத்துல அம்பிகைக்கு நீலோத்பலமும் தாமரையும் அபயவரதத்துக்கு பதிலாக இருக்கும். அதுதான் மகாலட்சுமியோட அம்சமாக நம்ம நினச்சிக்கணும். அந்த அளவு இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய முருகன் அப்பப்பா அவருக்கெல்லாம் திருப்புகழ் இருந்திருக்கணுங்க. நாளடைவில் நமக்கு திருப்புகழ் கிடைக்காம போயிருக்கணும். அப்பேற்பட்ட அழகான திருமேனியில் முருகன் இருக்கார். நிறைய சிவலிங்க திருமேனி இருக்குது. இதெல்லாம் பார்த்து பிரமிச்சுட்டு போயிட்டேன். அப்பேற்பட்ட அழகான அந்த திருக்கோயிலின் வீடியோவை இப்போ நீங்கள் பாருங்கள். இந்த கோயில் எப்பேற்பட்ட கோயில்னா, எந்த வேண்டுதலுக்காக அவங்க ஆரம்பத்தில் விதை போட்டாங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும். ஏன்னா அவங்க அதை தானே வரமாக பெற்றிருக்காங்க. அப்படி என்ன வேண்டுதல், எதற்காக மகாலட்சுமி தவம் பண்ணாங்க? தன் கணவனுக்கு ஏற்பட்ட விஷ முடிச்சுக்கள் நீங்குவதற்கு. அதுபோல் நம்ம உடம்புல விஷம் பாஞ்சு வண்டு கடிச்சிருக்கும், இல்லை வேறு ஏதாவது தேவையற்ற சாபங்கள் வாங்கி நம்ம துயரப்பட்டோம்னா இந்த திருத்தலத்துக்கு போனால் கண்டிப்பாக சரியாகும். அதே சமயம் சில கணவன்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவிக்கு துரோகம் பண்ணுற மாதிரி மனம் மாறி யாரோட பின்னாடி அதுவும் போயிடுவாங்க. அப்பேற்பட்ட பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக உங்களின் துணை உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து அடைவாங்க. அப்பேற்பட்ட இந்த திருத்தலத்துடைய காணொலியை இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த திருத்தலம் kalpakkam பக்கத்தில் தாங்க இருக்குது. சென்னைக்கு மிக அருகில்னு சொல்லுவாங்க. ஆனால் kalpakkam எங்கள் வீட்டிலேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர், அதாவது நாங்கள் வண்டலூர் கொளப்பாக்கத்தில் இருக்கோம், ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். மகாபலிபுரத்துலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருத்தலம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். இந்த கோயிலுடைய முகவரியை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணி வைக்கிறேன். கோயில் குருக்களுடைய ஃபோன் நம்பரை தெரியப்படுத்துகிறேன். அதே போல் கூகுள் மேப்பையும் பின் பண்ணுறேன். உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பின்பற்றி இந்த கோயிலுக்கு சூப்பராக போயிடலாம். கூகுள் கரெக்டாக நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவா, அதனால் பிரச்சனையே இல்லை. இயற்கை எழில் கொஞ்ச இறைவன் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற இத்தலம் கண்டிப்பாக நம்ம போய் தரிசிக்க வேண்டிய தலங்களுள் ஒன்று. இந்த திருத்தலத்துக்கு நம்ம போகும்பொழுதே தாமோதர பெருமாள் கோயில்னு ஒரு கோயிலும் இருக்குது. இந்த கோயில் நாங்கள் போகும்போது நடை சாத்தி இருந்தாங்க. அதனால் நேராக நம்ம சிவ ஆலயத்துக்கே போயிட்டோம். சிவக்கொழுந்து கோயில் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் இடத்துல எல்லாரும் இருப்பாங்க, பெருமாளும் இருப்பார். பெருமாளை அங்கே நினச்சி பாட்டு படிச்சுக்கலாம் நிம்மதியாக, யாரும் நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால் மொத்த இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாங்கள் முதல் தடவை போய் பதிவு பண்ண வீடியோ தான். ரெண்டாவது தடவை தான் ஷூட்டிங் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டேன்ல. இந்த மொதல் தடவை தான் நாங்கள் போகும்பொழுது எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. மழை காலங்கள்லாம் பயங்கரமாக சுற்றி வர தண்ணி இருக்கும். மழை காலத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் பார்க்கணும். சுவாமி என் மனசை அப்படியே ஒரு கவர்ந்துட்டார். பேரழகாக இருப்பாருங்க, பேராற்றலோட வேற இருப்பார். அதனால் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நம்ம போகணும். செண்பகேஸ்வரரை பார்த்துட்டு கைலாசநாதரை வந்து பார்க்கணும். இந்த கோயிலின் மகிமையை அறிந்த பல்லவ மன்னன், அந்த பல்லவன் மன்னன் பேரே பரமேஸ்வர பல்லவன். அவரோட பேரில் தான் இந்த ஊரே இருக்குது, பரமேஸ்வரமங்கலம். செண்பகேஸ்வரர் இருக்கிற ஊருக்கு பேர் நத்தம். இந்த பரமேஸ்வர பல்லவன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த காலத்தில் இந்த ஊருடைய மகத்துவத்தை அறிந்து, இந்த சுவாமியின் மகத்துவத்தை அறிந்து இந்த கோயிலை புனரமைச்சு பண்ணி கொடுக்குறாரு ஏழாம் நூற்றாண்டோட இறுதியில். இவர் வந்து இந்த கோயிலுக்கு என்ன பேர் வச்சிருக்காரு அந்த காலத்துலனா, ஸ்ரீ கைலேஸ்வரம் அப்படின்னு பேர் வச்சு சுவாமிக்கு அப்படியே கும்பாபிஷேகம்லாம் நடத்தியிருக்காரு. இதெல்லாம் எது எந்த விஷயத்துலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, செப்பேட்டு கூரைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இந்த குறிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை இப்போ ஆராய்ச்சி செய்த ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் சுவாமிக்கு முன்னாடி விநாயகர் கடவுளை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருப்பார். ரொம்ப ரொம்ப அழகாக வேறு லெவலில் இருப்பார். அந்த விநாயக பெருமானுக்கு நிருபதுவங்க பல்லவ மன்னனுடைய மனைவி தேவசாணி அப்படிங்கிறவங்க விளக்கேற்றுவதற்காக பொற்காசுகளை எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் செப்பேட்டின் மூலமாக நமக்கு தெரிய வருது. அப்படின்னா அந்த வரலாறு எப்பேற்பட்ட வரலாறு பாருங்கள். காலம் காலமாக இறைவனுக்கு தொண்டு செய்த அடியார் பெருமக்களை பற்றி சொல்லலாமா, இல்லை இறைவனின் அருளை பெற்ற அருளாளர்களை பற்றி சொல்லலாமா, இவர்களெல்லாம் அருள் காட்சி கொடுத்த இறைவனை பற்றி சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நமக்குள்ளே வரும். அந்த அளவு நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தில் கோஷ்ட தெய்வங்களாக நம்மளுடைய பெருமாள் இருக்கார், துர்க்கையம்மன் இருக்காங்க, சண்டிகேஸ்வர பெருமாள் இருக்கார், முருகக்கடவுளுக்கு தனி சன்னிதானம் இருக்குது, நவக்கிரகங்களும் இருக்காங்க, தட்சிணாமூர்த்தி முன்னாடி வச்சுருக்காங்க. இப்போது இந்த மாதிரியான அருமையான இந்த திருத்தலத்தில் இவங்களையெல்லாம் கடந்து நந்தி தேவரையெல்லாம் கடந்து உள்ளே போனால் ஒருத்திக்கிட்ட மயங்கிருவீங்க. பேரழிலா சக்தியின் மொத்த உருவமாக சக்தியே ஆனவள், அந்த பராசக்தியானவள் கனகாம்பிகை அப்படிங்கிற திருநாமத்தில் காட்சி தருவாள். அவளை சும்மா ஒரு ஏழு அடி தூரத்தில் நின்று பாருங்க, மனசு நிறைஞ்சிரும். அவ்வளோ பெரிய ஆள், பெரிய திருமேனியில் இருப்பாள். அவள் பெரிய ஆளு தான். அவளை அளக்க முடியுமா? அவளை அளவிட தான் முடியுமா? அப்படிப்பட்ட பேரெழில் மிக்கவள் ரொம்ப அழகாக இருப்பாள். இந்த கோயிலுக்கு ரெண்டு முறை போயிருக்கேன். இந்த ரெண்டு முறையும் அவளுக்கு சேலை கட்டியிருக்கிற விதத்தை பார்த்து மயங்கிடுவேன். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. இறைவியின் திருமேனியில் எந்த அளவு அந்த கோயில் குருக்கள் பக்தி சிரத்தையோடு அலங்காரம் பண்ணியிருக்காருன்னு பார்ப்பேன். நிறைய மலர்கள் அங்கு இல்லை, ஆனால் வஸ்திரத்தால் அவர்களுக்கு அலங்காரம் பண்ணி அவருடைய பக்தியை கண்டு மெச்சினேன். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அடுத்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குளம் நிறைந்த கோயில். எந்த கோயில்? செண்பகேஸ்வரர் கோயில். இப்போ நம்ம செண்பகேஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் இப்போ கோயில் கும்பாபிஷேக திருப்பணிக்காக நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கே நம்ம நிதி உதவி வேணும்னா செய்யலாம். அதை பற்றிய தகவல் எல்லாம் நீங்கள் கோயில் குருக்களுக்கு கால் பண்ணிங்கன்னா அவர் மூலமாக நம்ம நிதியுதவி செய்யலாம். இப்போ இந்த கோயிலை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பல்லவர் கால வலம்புரி விநாயகர். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு கெண்டிகாட்ச சுப்பிரமணியர்னு திருநாமம். பிரம்மதேவனுடைய ஆயுதங்களை கையிலேந்தி கெண்டி அட்சயம் தாங்கிய நிலையில் கிபி ஆயிரத்தி பதினைஞ்சில் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் இந்த திருமேனியில் சண்முக கடவுள் நிறுவப்பட்டுள்ளார். ஆலயத்தோட தென்பகுதி கோட்டத்தில் பிச்சாடனார் இருப்பார். அப்புறம் தட்சிணாமூர்த்தி இவங்கெல்லாம் இருப்பாங்க. வடபகுதி கோட்டத்தில் ஹரிகரர், அதாவது நம்மளுடைய தர்மசாஸ்தா இருக்கார், பிரம்மன் இருக்கார், துர்க்கையம்மன் இருக்காங்க.
அப்புறம் லிங்கோத்பவர், மகாவிஷ்ணு, சீதேவி சமேதரா ராமச்சந்திரமூர்த்தி, லட்சுமணரோட ஒன்று சேர இருப்பாங்க. நம்ம நால்வர் பெருமக்கள் இருப்பாங்க. அதே போல் இங்கே இந்த ஆலயத்தை சுற்றி பஞ்சகோஷ்ட லிங்கங்கள் இருக்குது. இப்போது இந்த பஞ்சகோஷ்ட லிங்கம் நம்ம பார்க்குறோம்ல, இந்த ஒவ்வொரு லிங்கமும் ஒரு காலத்தில் ஒவ்வொரு கோயிலை கொண்டு இருக்கும். பல்லவர்கள் ஆகட்டும் சோழர்கள் ஆகட்டும் மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நிலப்பரப்பை சுற்றி ஒவ்வொரு சிவாலயத்தை நிறுவுவாங்க. ஒவ்வொரு மூலையில், அக்னி மூலையில், ஈசானிய மூலையில், இப்படி நாளடைவில் காலப்போக்கில் சுவாமி கோயிலெல்லாம் மக்கள் அபகரிச்சுட்டு அப்படியே அந்த கோயில் நலிவுற்று போனாலும் இறைவனை எ எண்ணற்றோர் வணங்கிய காரணத்தினால அந்த திருமேனி சாநித்தியம் மிகுந்து இருக்கும். அதனால் அந்த திருமேனியை மட்டும் புதுப்பிக்கப்பட்ட கோயிலில் கொண்டு வந்து வைக்கிறது தான் நிறைய வழக்கம். நிறைய சிவாலயத்தில் பாருங்கள், நிறைய சிவலிங்கம் இருக்கும். ஒவ்வொரு சிவலிங்கமும் ஒவ்வொரு கோயிலுன்னு நம்ம நினச்சிக்கணும். அப்பேற்பட்ட அழகான திருத்தலம் இது. இந்த திருத்தலத்துலையும் சண்முகர் வேறு லெவலில் இருப்பாருங்க. அழகுலேயே மயங்கிடுவேன், அவ்வளோ அழகாக இருப்பார். அதாவது அந்த பழமையான திருத்தலம் அப்படிங்கிறதுக்கே அந்த திருமேனி தான் சாட்சி. இப்போல்லாம் சண்முகரை எல்லாரும் எப்படி தெரியுமா வச்சுருக்காங்க, ராவணன் இந்த மாதிரி இந்த பக்கம் மூணு இந்த பக்கம் மூணுங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் உண்மையில் அப்படி இருக்கவே மாட்டார். பழமையான திருத்தலத்தில் பாருங்கள், சண்முக கடவுளுடைய முகம் அமைப்பானது ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்கும். அதில் திரேதன சக்தி மிகுந்த ஆறாவது முகம் மறைவில் நிற்கும். ஏன்னா திரேதன சக்தியே மறைவு சக்தின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சக்தி அமைப்பையும் கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய முருக கடவுள் சில கோயிலில் தான் இருப்பாங்க. பழமையான திருத்தலங்களில் நாங்கள் அந்த திருப்புகழ் ஸ்தலம்லாம் போகிறோம்ல, அங்கெல்லாம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த கோயிலையும் அவர் இருந்தார். அதே மாதிரி இந்த கோயிலை நம்ம சுற்றி வரும்போதே ஜேஷ்டாதேவி, நடுக்கல் வீரர் சிலைகளும் நிறையவே இருக்குது. இந்த கல்வெட்டுக்கள், நிறைய கல்வெட்டுக்கள் இங்கே இருக்குங்க. எனக்கு கல்வெட்டெல்லாம் படிக்க தெரியாது, கற்றுக்கணும்னு நினச்சா கூட வேணான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கல்வெட்டெல்லாம் போனால் அது ஒரு லாஜிக் மைண்டாக நம்ம ட்ராவல் பண்ணிடுவோம். நம்ம பக்தி மிகுந்து போவோம். நம்ம மனசில் பக்தியோட இப்போ எந்த மன்னன் கட்டினால் அவனையும் நினச்சிக்குவோம். கட்டவே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இறைவன் வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய இடம். எவ்வளவு யுகங்களாக இங்கே வழிபாடு நடந்துட்டுருக்கு. அந்த வழிபாடு நடக்குதுன்னா எப்படி பக்தி சிரத்தையுடன் மக்கள் வழிபாடு பண்ணுறாங்கன்னு அந்த பக்தியை நினைத்து நம்ம கோயில் வலம் வரணும்னு நினைக்கிறதுனால நான் கல்வெட்டு பக்கம்லாம் போகிறதில்ல. இருந்தாலும் கல்வெட்டு நிறையவே இருக்குது இந்த கோயிலை சுற்றி. எல்லாத்தையும் பார்த்துட்டு கருவறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய சௌந்தரநாயகியை தரிசித்து இறைவனை தரிசிக்கும் பொழுது இந்த ஒரு மாதம் நான் பட்ட குறை போய் நிறைவாகிட்டேன். அப்பா உன்னை கண்டுபிடிச்சாச்சியா, ஐயா உன்னை பார்க்காம போயிட்டேனா, அதனால தான் திருப்பி வர வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். இறைவன் எப்பேற்பட்டவர், எந்த அளவு அன்பு வச்சிருந்தா அந்த கோயிலுக்கு திருப்பி வர வச்சிருப்பார். அப்பப்பா, அழகான திருத்தலம், வாழ்வில் மறக்க முடியாத திருத்தலம், தேடி போய் பார்த்த திருத்தலம். இந்த இடத்துல நான் இருக்கேனே, என்னை பார்க்காம போயிட்டியா அப்படின்னு அவரே கேட்டு வர வைத்த திருத்தலம். எழில் கொஞ்சம் கூடிய இந்த திருத்தலத்தை நீங்களும் ஒரு முறை சென்று தரிசியுங்கள். அருமையான திருத்தலம். புனரமைப்பெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் திருப்பி நம்ம ஒரு தரம் போகிறோம் இறைவனை தரிசிக்க. நானும் எங்கள் அண்ணனும் சந்தோஷமாக மனமகிழ்வுடன் நிறைவாக வீட்டுக்கு வந்தோம். அடுத்த திருக்கோயிலில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.